Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரிய கிரகணமானது நடக்க போகுது. இந்த கிரகணம் வந்து கரெக்டாக ஆறு மணி நேரம் கிட்டத்தட்ட நடக்க போகுது. இந்த ஆறு மணி நேரம் என்ன உணவுகளை தெரியாமல் கூட சாப்பிடக்கூடாது, கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. என்ன உணவுகளை தெரியாமல் கூட சாப்பிடக்கூடாது, எதுக்கு கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்று என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு இன்று நடக்கக்கூடிய கிரகணத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய இரண்டாவது கடைசி சூரிய கிரகணம் இன்று நடக்க போகுது. இந்த ஆண்டில் மொத்தம் நான்கு கிரகணங்கள் நடக்கும். ரெண்டு சந்திர கிரகணம், ஒரு சூரிய கிரகணம்னு. ஒரு சூரிய கிரகணம்னு சொல்கிறது வந்து ஆல்ரெடி நடந்து முடிஞ்சதை சொல்கிறேன். இப்போ நடக்க இருக்கக்கூடிய இந்த கிரகணத்தோடு இந்த ஆண்டு மொத்தம் நான்கு கிரகணங்கள் நடக்கும். ரெண்டு சந்திர கிரகணம்னா ரெண்டு சூரிய கிரகணம். அந்த வகையில் மூணு கிரகணம் நடந்து முடிஞ்சிருச்சு. ரெண்டு சந்திர கிரகணம் நடந்துருச்சு, ஒரு சூரிய கிரகணம் நடந்துருச்சு. இன்று கடைசி ரெண்டாவது சூரிய கிரகணமானது நடக்க இருக்கு. இன்று நடக்க இருக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணம் ரொம்ப விசித்திரமான ஒரு சூரிய கிரகணம் என்று சொல்லலாம். என்ன விசித்திரமான ஒரு சூரிய கிரகணம்னு கேட்குறீங்களா? இன்று மகாலயபட்ச அமாவாசையானது வந்திருக்கு. இந்த மகாலயபட்ச அமாவாசையோடு சூரிய கிரகணமானது நடக்க போகுது. அதனால இது ஒரு விசித்திரமான கிரகணம் என்று கருதப்படுது. மேலும் கிரகணம் நடக்கும்போது ஒரு சில முக்கியமான விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கணும். அதுலேயும் சாப்பிடக்கூடிய விஷயங்களை நிறைய கவனமாக இருக்கணும் என்பதை தெரிஞ்சுக்கணும். அதை பற்றி நிறைய அவேர்னஸ் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த கிரகண நேரத்தில் தப்பி தவறி கூட இந்த உணவுகளை கையால் கூட தொடக்கூடாது. அப்படி தொட்டாவே ஆபத்து வருமா? அது என்ன உணவுகள் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த தாள்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, என்ன தாள்கள் வந்து நான் சொல்கிறேனோ அதை இப்போ இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குவீங்க. இன்று சூரிய கிரகணம் இன்னும் சில மணி நேரங்களில் தொடங்க இருக்குது. இந்தியாவில் காண முடியாத கடைசி வான நிகழ்வு இன்று நடக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணம். ஏன்னா சூரியன் மறைந்திருக்கும் போது இந்த ஆண்டில் மிகவும் மங்களகரமான இந்த கிரகணமானது நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகணம் வந்து மகாலய அமாவாசையோடு சேர்ந்து வருது. அதனால் இது ஒரு அபூர்வ கிரகணம் என்று சொல்லலாம். இன்று வந்திருக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் காண முடியாது. மேலும் காண முடியாதுன்னு சொல்கிற அளவுக்கு அப்போ எந்த டைமில் நடக்க போகுதுன்னா, இரவு நேரத்தில் நடக்க போகுது. இரவு கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகி நள்ளிரவு வரைக்குமே நடந்து விடியற்கால மூணு மணிக்கு முடிவடையுது. கிட்டத்தட்ட அக்டோபர் ரெண்டு இன்னைக்கு நடக்க ஆரம்பித்து அக்டோபர் மூணு விடியற் காலையிலக்கு தான் முடியுது. அப்போ கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் இந்த சூரிய கிரகணமானது நடக்க போகுது. இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக வந்து ஒரு நெருப்பு வளையம் போல் நடக்கும். மேலும் இது இந்தியாவில் காண முடியாமல் இருந்தாலும் மற்ற நாடுகளில் காணலாம். மெயினாக தென் பகுதிகளில் இந்த கிரகணம் நடக்கிறத பார்க்கலாம். கிரகண வீடியோ கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ கிரகண வீடியோவை கண்டிப்பாக வந்து பாருங்கள். மேலும் இன்னைக்கு இந்த வீடியோவில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். இன்று நடக்கக்கூடிய இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கன்னி ராசியில் சூரியன், கேது, சந்திரன் இவங்கெல்லாம் சேர்ந்து இருக்கும்போது அஸ்த நட்சத்திரத்தில் நடைபெறுது. அதனால் இது ஒரு பயங்கரமான கிரகணமாக பார்க்கப்படுது. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி துல்லியமாக நிலைநிறுத்தப்படும் போது இந்த சூரிய கிரகணம் இன்று ஏற்படுது. அதனால் இது ஒரு வலுவான கிரகணம் என்று கருதப்படுது. இந்தியாவில் கிரகணம் என்ற வார்த்தையை மக்கள் நாம் கேட்கும் போதே ஒருவித அச்சம் ஏற்படும். ஏனெனில் இது தொடர்பான பல நம்பிக்கைகள் நம்மக்கிட்ட உலாவிட்டிருக்கு இன்றளவு. இது ஒரு சாதாரண நிகழ்வு என்றாலும் பயப்படுவதற்கு நிறைய கவனமாக இருக்கணும்னு சொல்லப்படுது. இது அந்த காலத்திலிருந்து இந்த காலத்து வரைக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது ஜோதிட ரீதியாக உங்கள் வாழ்க்கையில் கிரகணமானது சில மாற்றங்கள் கொண்டு வரும் என்று குறிப்பிடப்படுது. மேலும் கிரகணம் யாருக்கும் தீங்கு செய்தோ அவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் என்று சொல்லப்படுது. ஸோ இந்த கிரகணம் நடக்கும்போது தேவையான அளவுக்கு கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வு மட்டும் இருந்தாவே நம்மளோட ராசிக்கு பெருமளவு பாதிப்பு ஏற்படாமல் தப்பிச்சு கொள்ளலாம். மேலும் சூரிய கிரகணத்தில் இந்த இது வந்து ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணுங்கிறதுனால தான் இந்த சாப்பிடக்கூடாத விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது ஒரு ஜோதிட ரீதியாக பெரிய நிகழ்வு. இந்த சூரிய கிரகணத்தை வலுப்படுத்த கிரகண காலத்தில் ஓம் சூர்யாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை ஜபித்து தியானம் செய்ய வேண்டும். அப்படி செய்தாவே நம்மளுக்கு சூரிய கிரகணத்தினால ஏற்படக்கூடிய தாக்குதல் வந்து குறையும். ஸோ இப்போ தான் மெயின் விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கிரகணத்தின் போது உணவு பழக்கம் எப்படி இருக்கணும்னு இந்த உணவு பழக்கத்தை மட்டும் கரெக்டாக வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த நிகழ்வின் போது என்ன சாப்பிட வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்று சில விஷயங்கள் அறிவுறுத்தப்படுது. இன்று வெள்ளை நிற உணவுகள் சாப்பிடுவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். ஏனெனில் கிரகண காலத்தில் வெளிப்படக்கூடிய கதிர்கள் சில பாக்டீரியாக்களை கொண்டு வரும். இது உங்கள் உடலில் தொற்று நோயை ஏற்படுத்தும். இருப்பினும் இந்த கிரகணத்தின் போது ஜோதிட அம்சம் வந்து என்ன சொல்லுதுன்னா, அரிசி மாவு, சர்க்கரை, வெள்ளை இனிப்புகள் போன்ற வெள்ளை உணவுகளை நீங்கள் இன்று சாப்பிடக்கூடாது. இன்று சாப்பிட்டீங்கன்னா அது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் ஜோதிட ரீதியாக உடலில் இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள் எல்லாமே நீங்குவதற்கு இன்று வெள்ளை நிற உணவுகளை தவிர்க்கணும் என்று கருதப்படுது. மேலும் இன்று கிரகணம் நடக்கும்போது மெயினாக நான்வெஜ்ஜும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எடுத்துக்கக்கூடாது. மீன், கோழி, முட்டை மற்றும் பிற இறைச்சிகளையும் வெங்காயம் மற்றும் பூண்டு போன்ற சில உணவுகளையும் இன்று சாப்பிடுவது தடை செய்யப்படுது. இதெல்லாம் இன்று தொட்டு பார்க்கறது மூந்து பார்க்கறதே ஒரு பாவம் என்று சொல்லப்படுது. அதனால் தயவு செய்து இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்க வேண்டாம். இந்த மாதிரி அருந்துவதை இன்று ஒரு நாள் ஆறு மணி நேரம் தவிர்க்க வேண்டும். எனவே ஒருவர் உங்கள் உணவு பழக்கத்தில் இன்று மற்றும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். இரவு நேரமாக இருக்கிறதுனால மேக்சிமம் நாம் தூங்கிடுவோம். ஒரு சிலர் இரவு நேரத்துலையும் சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. அந்த ஒன்பது பத்து மணிக்கெல்லாம் வந்து சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. அப்படி பழக்கம் இருக்கிறவங்க இன்று ஒரு நாள் உங்கள் பழக்கத்தை மாற்றி கொள்ளுங்க. கிரகணம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே சாப்பிட்டு முடிச்சிருங்க. கிரகணம் ஸ்டார்ட் ஆகும்போது நான் சொன்ன உணவுகளை எடுத்துக்கவே கூடாது. கிரகண காலத்தில் எப்போதுமே உண்பதை தவிர்த்து விட்டு எதையும் உண்ணாமல் நீங்கள் பொறுமையாக பிரார்த்தனை செய்வது நல்லது. பிரார்த்தனை தியானம் மட்டுமே நீங்கள் இந்த நேரத்தை வந்து ஒதுக்கி செய்யணும். இந்த கிரகணத்தில் நீங்கள் அதை செய்தாவே உங்களுக்கு போதும். இந்த கிரகணம் கிடையாது, எந்த கிரகணமாக இருந்தாலும் கர்ப்பிணிகளும் மிக கவனமாகவும் இருக்கணும். கர்ப்பிணிகள் மட்டும் இல்லாமல் மற்றவங்களும் மிக கவனமாகவும் வீட்டுக்குள்ளேயே இருக்கணும். இது எப்பயுமே வந்து பரிந்துரைக்கப்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்று கிரகண நேரத்தில் நான் சொன்ன உணவுகளை தவிர்த்துக்கிட்டு தியானம் போன்றவற்றை வந்து செய்யுங்க. அதே போல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வெள்ளை உணவுகள் இருக்குதில்ல, அது எல்லாத்திலுமே துளசி இலைகள் அல்லது தர்பை புல்லை சேர்த்துருங்க. இது கண்டிப்பாக சேர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள். இந்த அருகம்புல், இந்த தர்பை புல் இரண்டுக்குமே தனித்தனி மருத்துவ குணங்கள் இருக்குது. இவற்றை வெள்ளை உணவுகளில் சேர்க்கும்போது கிரகண காலத்தில் உள்ள அனைத்து எதிர்மறை ஆற்றல்களையுமே குணப்படுத்த உதவுவதாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனால் இதை பயன்படுத்துங்க என்று சொல்கிறேன். ஸோ இவ்வளோ நேரம் என்ன சாப்பிடக்கூடாது, எதை நாம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ கிரகண நேரத்தில் ஒருவேளை பசிச்சா என்ன சாப்பிடணுங்கிறதும் பார்க்க போகிறோம், அதையும் தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக சூத காலத்திலும் கிரகணத்திற்கு பிறகும் கிரகணத்தின் எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கும் போது சாப்பிடுவது வேண்டியது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மருத்துவ நிபுணர்கள் சில குற்று வந்து சொல்கிறாங்க. அதாவது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீட்டில் தயாரிக்கப்பட்ட எளிய உணவை சாப்பிட வேண்டும். அதாவது நீர் ஆகாரமாக எடுத்துக்க வேண்டும். ஜங்க் உணவுகளை தவிர்க்க வேண்டும். அப்படி நீர் ஆகாரம் எடுத்தாலும் அதில் உங்கள் உணவில் துளசியை சேர்ப்பது ரொம்ப நல்லது. அப்படி சேர்த்திங்கன்னா நோய் தொற்றுகளை எதிர்த்து அது உங்களை காப்பாற்றும். எனவே நீங்கள் இன்று சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு உங்களுக்கு கிரேவிங்ஸ்லாம் வந்ததுன்னா நீர் ஆகாரங்களை எடுத்துக்கோங்க.
அதில் துளசி இலையை போட்டு எடுத்துக்கோங்க, அவ்வளவுதாங்க. ஸோ இன்று கிரகணத்தில் ஆறு மணி நேரம் சாப்பிடக்கூடாது. மெயினாக அப்படி சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க நீர் ஆகாரங்களை எடுத்துக்கோங்க. ஸோ இந்த தகவலை அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் நான் முழுசாக என்னங்கிறத ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் ஃபாலோ பண்ணி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக இன்றைய நாளில் வந்து இந்த விஷயங்களெல்லாம் தெரிஞ்சு இதை ஃபாலோ பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.